முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்துடன் உங்கள் ரமேஷ். நாங்கள் இந்த முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் ஆரம்பித்து குறுகிய காலம்தான், அதாவது ஆறு மாத காலம்தான் ஆகுது. அதுக்குள்ளே எங்களுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்கள் வந்து எங்களுக்கு இணைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அந்த ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எங்களது முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் நாங்கள் ஆரம்பித்ததோட நோக்கம் என்னன்னு பார்த்திங்கன்னா, முசிறியில் பழம் பெருமைகளும் பல வரலாறுகளும் பல சாதனைகளும் இருக்குது. இது இன்னும் பல விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியப்படாமலும் அறியப்படாமலும் இருக்கும், புலப்படாமலும் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பொதுமக்கள் அனைவரிடமும், நம்ம முசிறி சார்ந்த மக்கள் அனைவரிடமும், முசிறியை சார்ந்த உறவினர்கள் அனைவரிடமும் இதையெல்லாம் கொண்டு செல்லும் நோக்கத்தில் தான் இந்த முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனலில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா முழுவதுமே முசிறியை சார்ந்த நிகழ்ச்சிகளும், முசிறியை சுற்றியுள்ள கிராமங்களில் சுற்றியுள்ள நிகழ்ச்சிகளும், வரலாறு நிகழ்ச்சிகளும், அதாவது பழம்பெருமையான வரலாறுகள் இன்னும் நிறையா இருக்குது, புதைந்து இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் தெரியப்படுத்துறதுக்காகவும், முக்கியமாக இருக்கிற அறியப்படாத தகவல்களை மன மக்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த சேனலை வந்து எங்களோட முயற்சியாக நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். நாங்கள் முழுவதுமே பார்த்திங்கன்னா முசிறியையும் முசிறியை சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள நடக்கும் நடந்த வரலாற்று நிகழ்வுகளையும் சாதனைகளும் பழம்பெருமைகளையும் இன்று வரைக்கும் சாதனையாளர்களாக இருப்பவர்களையும் இனிமேல் சாதனையாளராக ஆகப்போகிறவர்களையும் இந்த ஊருக்கும் உலகத்திற்கும் தெரியப்படுத்துவதற்காக தான் இந்த முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனலை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். இதற்கு நீங்கள் வரவேற்பு கொடுத்ததற்கு மிக்க மிக்க நன்றி. வளர்ச்சி அடைந்த முசிறியில் வந்து வளர்ந்து வரும் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முசிறியை நேசிப்போம் டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்து ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வெப்சைட் எதற்காக ஆரம்பித்தோம்னா, முசிறியில் தொழில் சார்ந்த நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்குது. அனைத்து நிறுவனங்களையும், அதாவது பானிபூரி கடையிலேருந்து ஒரு பொறிக்கடையிலேருந்து ஜவுளி கடையிலேருந்து நகைக்கடை வரைக்கும் அனைத்து நம்பர்களையும் ஒவ்வொரு கேட்டகரியாக நாங்கள் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ சேகரித்து நாங்கள் ஒவ்வொரு இதையுமே வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் கொடுத்து அந்த நம்பரை சேவ் பண்ணிடுவோம். அந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அதை வந்து வருங்காலங்களில் பார்த்திங்கன்னா, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் அனைவருக்கும் ஈஸியாக பயன்படுத்தும் விதமாக ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே நாங்கள் கொடுக்க போகிறோம். அதுக்கு முசிறி முகவரிகள்ன்ற ஒரு தலைப்போட அந்த வந்து ஆண்ட்ராய்டு ஆப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவசர யுகத்தில் நம்ம அறிவியல் வளர்ச்சியை பயன்படுத்தும் விதமாக முசிறி நேசிப்போம் டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் லிங்கை வந்து நாங்கள் முத முதல்ல முசிறி ஆட்டோ டிரைவர்களுக்காக, அந்த ஆட்டோ டிரைவர்கள் அனைவரும் அந்த சகோதரர்களுக்காக ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா மெடிக்கல், மருத்துவமனைகள் மற்றும் பஞ்சர் கடை, மெக்கானிக் கடை, ஜவுளி கடைகள், சலூன் கடைகள், பூக்கடைகள், காய்கறி கடைகள், அப்போ முசிறியின் அத்தியாவசிய தேவைகள், முசிறியின் அனைத்து தொழில் நம்பர்கள் பூரா அதில் நாங்கள் சேவ் பண்ணி ஒவ்வொருக்கா பேட்ச் பேட்சாக, அதாவது ஒவ்வொரு கேட்டகரி வைஸு நாங்கள் வந்து வெளியிட போகிறோம். இந்த ஆட்டோ நம்பரை எதுக்கு முத முதல்ல கொண்டு வந்தோம்னா, நம்ம வீட்டில் இருப்போம், ஒரு அவசரத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஆட்டோ நம்பர் கிடைக்காது. நம்ம பக்கத்தில் யார்ட்டையாவது கேட்குற மாதிரி இருக்கும், அவங்களுக்கும் தெரியாது. ஒரு டீ கடையில் கேட்போம், அவங்களுக்கும் தெரியாது. ஒரு அன்டைமில் கேட்போம், அப்பையும் தெரியாது. அதனால தான் முதல்ல வந்து இந்த ஆட்டோ சகோதரர்கள் நம்பர் தான். ஏன்னா முசிறியின் முக முக்கிய பங்காற்றுறவங்களே இந்த ஆட்டோ டிரைவர்ஸ் தான். ஏன்னா நல்லதுக்கு பாட்ஷா படத்தில் ரஜினிகாந்த் சார் அவர் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் இருக்கிறவங்க நம்ம சகோதரர்கள். அவங்கள்ட்ட இந்த பயன்பாடுகளுக்கு நாங்கள் கொண்டு சென்றிருக்கோம். அவங்கள்ட்ட இந்த பயன்பாடை பற்றியும் எப்படின்னு கேட்போம். அவங்களுக்கு அந்த பயணிகளுக்கெலாம் அவங்க இதை வந்து எப்படிலாம் தெரியப்படுத்தியிருக்காங்கங்கிறதையும் கேட்போம். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த ஆட்டோவோட பொதுமக்கள்லாம் வர்றாங்க, நிறைய பேர் நம்பர் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டு ஃபோனு நம்ம வச்சுருக்கோம், எவ்வளோ ஆப்புலாம் வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
இப்படி வச்சுருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களோட ச இப்போ சாரோட பேர் என்னங்க?
அழகேசன்.
அழகேசன் சார் நம்பரு ஒரு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வேணும், இல்லை இளங்கோ நம்பரு, ரமேஷ் நம்பர் வேணும், லோகண்ணன் நம்பர் வேணும் அப்படிங்கிறப்ப ஒரு அன்டைம் பன்னெண்டு மணியாக கூட இருக்கும், ஏதாவது வீட்டில் அவசரமாக இருக்கும், இல்லை நம்ம நடு ரோட்டில் பார்த்தீங்கன்னா சில விபத்துகள்லாம் நடக்குது, அந்த நேரத்தில் ஒரு ஆட்டோ தேவையாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இல்லை நம்ம விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வந்த உறவினர்களுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நோய் நொடியோடு இருக்காங்க, நடந்து வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும்.
ம் ஆமாம். கண்டிப்பாக.
அப்போ இந்த நம்பர்லாம் தெரியாதனால எவ்வளோ நீங்கள் சிரமப்பட்டிருக்கீங்க? உங்கள் கஸ்டமர்லாம் உங்கள்கிட்ட என்னென்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை இல்லை, ஒரு ஆட்டோ போய் கிடைக்கல, அப்புறம் இன்னொரு ஆட்டோக்கு ட்ரை பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. இப்போ ஒரு நாள் அதான் நம்பரு வந்து நம்பரோட ஒரு நம்பரை வச்சுருந்தா அவங்களுக்கு கான்டாக்ட் ஆகாது.
அதெல்லாம் எதனால் காரணம்னு தெரியுதுங்களா? ம்
பல நம்பர் எல்லா நம்பரும் இருந்தால் தான் அவங்களுக்கு ஒரு நம்பரு. ஏன்னா நாங்கள் ஒருத்தவங்க அவுட் சைடில் வெளியில் இருப்போம், நாட் ரீச்சபிளில் இருப்பாங்க, ஒருத்தவங்க செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
இப்போ நம்ம லிங்க் பண்ணுறதுனால எல்லாத்தோட நம்பரும் அதில் இருக்கும்.
ம்
நான் இல்லைன்னா இன்னொருத்தர் எடுப்பாப்புல, இன்னொருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் எடுப்பா.
ம் ம்
அவரோட ஃபோட்டோட முகவரியோடு வந்துடும்.
ம் ம் ம்
ஃபோட்டோ, மொபைல் நம்பரு எல்லாமே வந்துடும். அவங்களுக்கு பொதுமக்களுக்கு சூப்பரான யூஸாக இருக்கும்.
ம்
எனி டைம் ஏதோ ஒரு ஆட்டோவை நீங்கள் கூப்பிடலாம் எமர்ஜென்சிக்கு.
ம் ம் ம்
முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்பை வந்து அனைவரும் எல்லா பொதுமக்களும் ஏற்றிக்கிங்க.
ம் ஆட்டோ டாட் முசிறி நேசிப்போம் டாட் காம் சார்பாக முசிறி ஆட்டோ ஸ்டாண்டு நம்பர்லாம் இப்போ பதிவு பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். அதோட பயன்பாடுகளை இப்போ ஆட்டோ ஓட்டுற நம்ம ஒரு சகோதரரும் இப்போ நம்ம பயன்பாட்டை நமக்கு தெரிவிப்பார். பொதுமக்கள் அனைவரும் பாருங்கள்.
முசிறி ஆட்டோ ஓட்டுநர் லிங்க்கு, இந்த லிங்க்கை இப்போ டச் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஆட்டோ ஓட்டுநர் வந்துடும். வண்டி பேர், ஃபோட்டோ, அவரோட பேர், ஃபோன் நம்பர், வண்டி நம்பர், கைகாட்டி. பார்த்தீங்கன்னா இப்படி எந்த ஓட்டுநர் வேணுமோ உங்களுக்கு தேவையான அனைத்து நம்பருமே இருக்கும். நீங்கள் எந்த ஓட்டு நம்பர் நம்பர் வேணுமோ எடுத்துக்கலாம். உங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும்.
அதாவது பிடிச்ச ஆட்டோ ஓட்டுநர்கள் இருப்பாங்க, நண்பர்கள் இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, நமக்கு தெரிஞ்ச முகமெல்லாம் இருப்பாங்க.
ஆ ஆ ஆ
அவங்க நம்பர்லாம் ஈஸியாக எடுத்துக்கலாம்னு சொல்ல வர்றீங்க.
ஆ எல்லா நம்பருமே எடுத்துக்கலாம்.
ம் ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவாங்க.
சர்வீஸ்
ம்
உதாரணத்துக்கு
இப்போ நம்ம எனக்கு இளங்கோ அண்ணன் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
இப்போ
இந்த பாருங்களேன், இந்த அண்ணன், இவருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் பார்க்கலாம்.
ஆ ஆ இந்த பாருங்க, இந்தா இப்படி இருக்குங்களா?
ஆமாம்,
இதில் இந்த கால் இந்த கால் ஆ இவர் பேர் இளங்கோவன்.
இவர் இளங்கோ, அந்த ஃபோட்டோ வந்துடுது.
இந்த ஃபோட்டோ பேர் எல்லாமே வந்துடுது.
ம்
கால் பண்ணோம், இப்படி கால் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்துடும்.
ம்
இப்படி போனீங்கன்னா ஃபோன் நம்பர் இப்படி வந்துடும் தனியாக.
ம்
பார்த்தீங்கன்னா இப்படி கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாக கால் போயிடும்.
ம் பார்ப்போமே.
இந்தா பாருங்க,
காலு அவர் நம்பரை காட்டுங்க. ஆ, அவர் நம்பரை. ம் ஆ இப்போ எடுத்துங்க.
Krishnan, auto Krishnan.
auto நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு பேசுங்க. ம்
Hello
இந்த பாருங்கள், கால் போயிருச்சு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க.
நீங்களும் ஸ்பீக்கர் போட்டுருங்க.
hello.
Speaker போடுங்க.
இது உங்களுக்கு நல்ல பயனாக இருக்கும்.
ம் இப்போ இந்த உடனே பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆட்டோ சகோதரர் வந்து உங்கள் நம்பர் அடித்து உடனே பார்த்தீங்கன்னா நேருக்கு நேராக நம்ம பார்த்தோம். இப்போ இந்த பயன்பாடை பற்றி நீங்கள் எப்படி சொல்கிறீங்க?
இது வந்து நல்லா பயன்பாடாக தான் இருக்குது.
ம்
மக்களுக்கும் இது வந்து நல்லா உபயோகமாக இருக்கும்.
ம்
ஏன்னா வந்து நிறையா பேர் விசிட்டிங் கார்டு வச்சுருப்பாங்க, தொலைச்சிருப்பாங்க.
ம்
இல்லை அவங்க வச்சுருந்தாலும் நம்பரை சேவ் பண்ணி வச்சுருந்தாலும் அவங்களுக்கும் வந்து அந்த ஆட்டோ டிரைவரோட நம்பர் வந்து ரீச் ஆகாது, நாட் ரீச்சபிளாக இருக்கும், சுவிட்ச் ஆஃபில் இருக்கும், இல்லைன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ இந்த மாதிரி ஒரு ஆப் இருந்துச்சு அப்படின்னா அவங்க லிங்க்கு இந்த மாதிரி லிங்க்கு அவங்க ஏற்றி வச்சுக்கிட்டாங்கன்னா எல்லா ஆட்டோ டிரைவரோட நம்பர் வரும். அது எந்த நம்ம ஆட்டோ டிரைவர் இருக்காங்கன்னு தெரிஞ்சவங்க இருந்தாலும் சரி, தெரியாதவங்களும் சரி, லைன் உடனே போகும், உடனே ஆட்டோ அட்டன் பண்ணிடுவாங்க.
ம்
உடனே அவங்களுக்கு வந்து அந்த சவாரி போயிடுவாங்க.
ஓ இப்போ முன்னாடிலாம் நீங்கள் வர பயணிகளுக்கெலாம் நம்பர், உங்களோட நம்பரை எப்படிலாம் தெரியப்படுத்திட்டு இருந்தீங்க? இல்லை பொதுமக்களுக்கெலாம் எப்படி தெரியப்படுத்திட்டு இருந்தீங்க? ஏன்னா பொதுமக்களுக்கு அனைவருக்குமே உங்களோட நம்பரை தெரியப்படுத்த முடியாது, உங்கள் கஸ்டமருக்கு தெரியப்படுத்தலாம். அதை எப்படிலாம் தெரியப்படுத்துறீங்க? அதோட பயன்பாடெலாம் எப்படி இருந்துச்சுங்க?
அது ஒவ்வொருத்தவங்க விசிட்டிங் கார்டு கொடுப்போம், இப்போ சாதாரண அட்டையில் சீட்டில் கூட எழுதி கொடுப்போம்.
ம் ம்
அது நிறையா பேர் மிஸ் பண்ணியிருக்காங்க, திருப்பி வந்து எங்கள்கிட்டே வாங்கிட்டு போவாங்க நம்பரை.
ம் ம்
ஆனால் இப்போ இந்த ஆப்பு மூலியமாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட நம்பரும் இருக்கும்.
ம் ம்
ஏன்னா விசிட்டிங் கார்டுங்கிறது ஒருத்தவங்க பர்ஸில் வச்சுருப்பாங்க, ரெண்டு வச்சுருப்பாங்க.
ம்
இது ஒன்று இடைஞ்சலா இருக்குன்னு தூக்கி கூட எறிஞ்சிருவாங்க, ஒன்று கிழிஞ்சு போயிடும், ஒன்று இல்லைன்னா மழையில ஊறி போயிடும்.
ம் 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 ஏன்னா ஒரு அவசர சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம விசிட்டிங் கார்டு வச்சுருந்தோம்னாலும் அதை எங்கே வச்சுருக்கோம் அப்படிங்கிறத மறந்துடுவோம்.
அது வேஸ்ட்டு தான். இந்த ஆப்புங்கிறது சக்ஸஸாக இருக்கும். எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பர்ஃபெக்டாக பண்ணுவோம், எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுப்போம். ஆமாம், கண்டிப்பாக. அதெல்லாம் எடுத்து தூக்கி எறிஞ்சிடலாம்னு இப்போ அதான் சொன்னீங்களே உங்கள்கிட்ட, இது ஒரு இடைஞ்சலா இருக்க மாதிரி இருக்குது, இனிமேல் அந்த ஊருக்கு போனால் தானே இது தேவை அப்படிங்கும்போது அதை தூக்கி எறிஞ்சிருவாங்க.
மறந்துட்டு தொலைவிட்டு இருப்போம். ம் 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 ம்
ஆனால் அது திருப்பி முசிறிக்குன்னு வந்துட்டாங்கன்னா அந்த ஆப்பு இருந்ததுனாவே போதும்.
ம்
அந்த ஆப்புலேயே நம்மளை பேரை மட்டும் அவங்க ஞாபகம் வச்சிருந்தாலும் கூப்பிடுவாங்க. இல்லை ஆளை முகத்தை போட்டோ ஃபோட்டோவை பார்த்துட்டா கூட, ஓ இந்த நம்பர் தான் அன்றைக்கி வந்தார், இவர் போதும் அப்படின்னு கூப்பிட்றவங்க இருக்காங்க.
ம் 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 இப்போ முசிறியோட அனைத்து ஆட்டோ நம்பர்ஸுமே நாங்கள் போட்டிருக்கோம்.
இல்லை இவர் இல்லைன்னா அடுத்த ஆள் அப்படின்னு அவங்க கரெக்ட் பண்ணிக்கலாம்.
அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வசதியாக என்ன பண்ணியிருக்கோம்னா, அந்த ஃபோன் நம்பரு கால்னு ஒன்று டயல் காலுக்கு கொடுத்துருக்கோம். அந்த டயல் காலில் வந்து டச் பண்ணோட்டுமே உங்களுக்கு ஃபோன் வந்துடும்.
கண்டிப்பாக
அதை வச்சுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக.
பாய், இப்போ நீங்கள் ஆட்டோ ஓட்டுற க தொழிலை எவ்வளோ நாளாக செஞ்சிட்ருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக செஞ்சுட்டு இருக்கோம்.
இருபத்தஞ்சி.
ஆமாம், இரு
இந்த இருபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் இந்த ஆட்டோ ஓட்டுறதுல உங்களுக்கு வந்து ஒரு பார்த்தீங்கன்னா உங்களோட சகோதரனாக தான் இந்த ஆட்டோ பழகியிருக்கோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் இதில் மறக்க முடியாத சம்பவங்கள்னு ஏதாவது உங்களுக்கு இருக்குங்களா?
இதே மாதிரி பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு திருட்டு சம்பவமும் நடந்திருக்குங்க.
ம்
இது மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொருளை எடுத்துகிட்டு போயிட்டு குளித்தலை வரைக்கும் போயிருக்கிறாங்க.
ம் ம்
இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் தகவலாக வந்து போலீஸ்க்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
ம்
வந்து விசாரிக்கிறப்ப நாங்கள் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல தரப்பு மக்கள் இங்கே வந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா பொருளை வந்து விட்டுட்டு போயிடுவாங்க, மிஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க.
மிஸ் பண்ணிடுவாங்க. ம்
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புதுமுக பழையவங்களாக இருந்தால் நமக்கு தெரியும் ஆட்டோ டிரைவர் யா ஆமாம் தெரியும்.
அதாவது உள்ளூர்காரவங்களுக்கு யார் யாருன்னு பழக்கமாக இருக்கிறீங்க. ம்
அதான் புதுமுகமாக இருந்தால் தெரியாது.
ம்
இப்போ இந்த ஆப்பு மூலயமா என்ன இது இன்னொரு பெரிய பெனிஃபிட் என்னான்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்பு மூலயமா நீங்கள் இந்த ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா, ஷேர் பண்ணிட்டீங்கன்னா,
அதாவது இந்த ஆ ஆட்டோ டாட் முசிறி நேசிப்போம் டாட் காமில் சொல்கிறீங்க.
நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓடுற முப்பது டிரைவரோட ஃபோட்டோ, மு முசிறி டிரைவர் அனைத்து ஆட்டோவும் ஃபோட்டோ அதில் இருக்குங்க.
ம் முசிறி முசிறியில் இருக்க ஆட்டோ டிரைவர்ஸு. ம் ம்
அதில் நம்பர் இருக்கும். இப்போ வந்து புதுசாக வர்றவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்தோன்னே பார்த்தீங்கன்னா முகத்தை பார்த்துக்கிட்டு இவர் வந்திருக்காருன்னு சொல்லி நம்ம உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆப்பில் ஆட் பண்ணோம்னா அதில் நம்பரே வந்துடும்.
ம் ம் ம்
உங்களோட பொருள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரமே அந்த நிமிஷமே உங்கள்கிட்ட வந்து உடனே நீங்கள் ஃபோனை போட்டோடனே உங்களுக்கு அந்த பொருள் வந்து தவறாமல் உங்கள் கையில் கிடச்சிரும்.
ம் ம்
இதுக்கு தான் அந்த ஆப்பு நல்ல விஷயமா இருக்குது. இது வந்து ம மக்கள் வந்து இது வந்து எல்லாமே ஷேர் பண்ணணும்.
ம்
முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த ஆப் அவசியமாக வேணும்.
ம்
ஒரு ஃபோன்பே ஜிபே இருக்கிற மாதிரி இந்த ஆப் வந்து அவசியமாக ஒவ்வொரு மக்களுக்கும் இது வந்து முக்கியமான ப இது.
ம்
நீங்கள் வந்து தவறாமல் இது வந்து மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பயன்பெற்று சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி எங்கள்
ம் அதாவது ஆட்டோ டாட்டு முசிறி நேசிப்போம் டாட் காமில் வந்து இந்த ஆட்டோ டிரைவர்களுக்காக ஆட்டோ நம்பர்ஸை பூரா பதிவு செஞ்சுருக்குது. உங்களுக்கு நல்லபடியாக பயன்படுதுங்கிறீங்க.
பயன்படுது, மக்களுக்கும் பயன்படுது.
ம்
மெயினாக பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவருங்களுக்கும் சவாரி கிடைக்குதுங்க.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு பொருள் தொலையுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பொருள் உடனே கிடைக்கக்கூடியதுக்கு அதில் நம்பர் இருக்குது, அந்த ஆப்பில் நம்பர் இருக்குது.
ம் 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 ம்
நீங்கள் உடனே ஃபோன் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இங்கே தொலைட்டு வர்றப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வழியில் வருவோம்.
ம்
வழியில் வர்றப்போ அந்த பொருள் வந்து மிஸ் ஆகி கீழே விழுந்துடும்.
ம் ம்
அப்போ வந்து நாங்கள் பொறுப்பாக முடியாது. அதே உடனே ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த நிமிஷமே அந்த இடத்துலையே பொருள் கிடைக்கும், உங்களுக்கு அப்போயே பொருள் கிடைச்சிரும்.
ம் ம்
இந்த ஆப் வந்து நீங்கள் அவசியம் வந்து இது வந்து நீங்கள் வந்து வச்சுக்கணும், முக்கியமாக வச்சுக்கணும். இது வந்து நல்ல ஒரு விஷயம். மக்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பொதுமக்களாக இருக்க எல்லாருமே முஸ்லீம் மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஆப்பை வந்து ஷேர் பண்ணி இந்த மேல் மேலும் இந்த வளரணுங்கிறதுக்காக தான் எங்களோட ஆசையாக இருக்குது. இந்த சிஐடி ஆட்டோ சங்கம் மூலியமாக நாங்கள் இதை வந்து வரவேற்கிறோம்.
ரொம்ப அருமையான கருத்துக்கள்லாம் சொன்னீங்க பாய். இப்போ நாங்களும் எங்களோட முசிறி நேசிப்போம் யூடியூப் சேனல் சார்பாக முதல் முயற்சியாக வந்து உங்களோட ஆட்டோ ஸ்டாண்டோட நம்பரை வந்து ஆட்டோ டாட் முசிறி நேசிப்போம் டாட் காமில் வந்து நாங்கள் வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா வருங்காலத்தில் நாங்கள் சேகரிச்சுக்கிட்டே இருக்கோம். முசிறியில் உள்ள அனைத்து தொழில் முனைவோர்களும் தொழில் புரிவோர்களும் அனைத்து தொழில் சார்ந்த ஃபோன் நம்பரு அனைத்தையுமே பார்த்திங்கன்னா, இப்போ எடுத்துக்காட்டாக ஒரு ஐயர் தேவைப்படுவாங்க, ஒரு அவசரத்துக்கு வண்டி தேவைப்படும், கார் தேவைப்படும், டூரிஸ்ட்டு திடீர்னு தேவைப்படும், ஒரு டைலர் நம்பர் தேவைப்படும். அது எல்லாமே நாங்களும் உங்களோட நண்பர்கள் மாதிரி சகோதரர்கள் மாதிரி இருக்கவங்களோட உங்களோட வாழ்த்துக்களோடும் உங்களோட ஒத்துழைப்போடும் நாங்களும் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இனிமேல் இன்னும் திறம்படவும் நல்ல ஒரு முயற்சியாகவும் செய்வோங்கிறத உங்கள்கிட்ட இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட ஒத்துழைப்புக்கு எங்களுடைய நன்றிகள்.
Thank you.
Thiru Alagesan sir சொன்னது மாதிரியே மற்றும் ஆட்டோ சகோதரர்கள் அனைவரும் சொன்னது மாதிரி பார்த்திங்கன்னா, நம்ம வெளியூர் போயிட்டு வரோம். எடுத்துக்காட்டுக்கு நம்ம திருச்சி போயிட்டு வரோம். திருச்சியிலேருந்து ஐயம்பாளையம் பக்கத்தில் நெருங்கின ஒட்டியும் பார்த்திங்கன்னா வச்சுங்களேன், நம்ம இந்த வெப்சைட் மூலியமாக இருக்க நம்பரை பயன்படுத்தி திரு அழகேசன் சாருக்கு நம்ம ஒரு ஃபோன் அடிக்கிறோம்னு வச்சுங்களேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பார்சல் கொண்டு வருவோம், இல்லை நம்ம நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்போம், இல்லை நம்ம கூட வயதானவங்களை யாராவது கூட்டிகிட்டு வருவோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கப்ப பார்த்திங்கன்னா, நம்ம ஆட்டோவை இந்த இடத்துல நான் கைகாட்டியில் இறங்குறேன், இல்லை திருச்சி ரோட்டில் இறங்குறோம், புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருங்க அப்படின்னா நம்ம பஸ்ஸு வந்து சேர்றதுக்கு இவங்க நமக்கு முன்னாடியே வந்து அந்த இடத்துல நிற்பாங்க. அந்த இடத்துல நிற்கிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பயன்பாடு வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இறங்கி அந்த வெயிட்டெல்லாம் இறக்கி அதுக்கப்புறம் ஆட்டோவை தொலைவி நம்ம கூப்பிட்றதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு லிங்க்கில் இருக்க இந்த நம்பரை வந்து நம்ம கூப்பிட்டு நம்ம ஐயம்பாளையம் உமையாபுரம் தாண்டினதுக்கப்புறமே அவங்களுக்கு ஒரு கால் பண்ணிட்டோம்னா நம்ம இறங்க வேண்டிய இடத்துக்கு நமக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க இந்த ஆட்டோ சகோதரர்கள். என்றைக்குமே ஒரு உற்ற துணையாக இருக்கவங்க நம்ம முசிறியோட ஆட்டோ சகோதரர்கள். இந்த ஆட்டோ சகோதரர்கள் தான் இந்த ஊரில் மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயுமே பார்த்திங்கன்னா ஒரு முக்கிய பங்காற்றுறவங்க, மக்களுக்கு உறுதுணையாகவும் பொதுமக்களின் உற்ற நண்பனாகவும் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ சகோதரர்கள் தான். இந்த ஆட்டோ சகோதரர்களையே வரவேற்று அவங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.